ஜெர்மனியின் புதிய அரசாங்கம் சமூக உதவித்தொகை என்ற பெயரை வேலை தேடுபவர்களுக்கான அடிப்படை பாதுகாப்பு என்று மாற்ற முடிவு செய்துள்ளது. குடிமக்கள் உதவித்தொகை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் அறிமுகப்படுத்தப்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அதிகரிக்கப்பட்டது. ஆனால் குடிமக்கள் உதவித்தொகையை அதிகரிக்கும் இந்த தீர்மானம் சிடியு மற்றும் சிஎஸ்யூ அரசியல் கட்சிகளிடமிருந்து விமர்சனங்களை எதிர்கொண்டன. இந்த நிலையில் புதிய அரசாங்க கூட்டணியின் ஒப்பந்தத்தில் அவர் குடிமக்கள் உதவித்தொகை என்ற பெயரை மாற்ற திட்டமிட்டுள்ளனர். ஆனால் அதன் பெரும்பாலான அம்சங்கள் ஏற்கனவே இருந்தவாறே தொடரும். வேலை தேடுபவர்களுக்கான அடிப்படை பாதுகாப்பு என்ற புதிய பெயர் ஜெர்மனியில் உள்ள பிற வகையான சமூக நலன்களுடன் பொருந்துகிறது. அதாவது முதியவர்கள் அல்லது குறைந்த வேலை திறன் கொண்டவர்களுக்கான அடிப்படை பாதுகாப்பு போன்றவை அதில் அடங்கும். எனவே புதிய பெயர் மாற்றம் ஜெர்மனி அரசாங்கத்தின் நிதியை மிச்சப்படுத்தாது. அது மக்களுக்கு வழங்கப்படும் சலுகைகளை பாதிக்காது. ஜெர்மனியில் சுமார் ஐந்து தசம் ஐந்து மில்லியன் மக்கள் குடிமக்கள் உதவித்தொகையை பெறுகிறார்கள். ஆனால் அவர்களில் சுமார் ஒன்று தசம் ஏழு ஐந்து மில்லியன் பேர் மட்டுமே வேலையில்லாமல் உள்ளனர். ஏனைய அனைவரும் வாழ்க்கை செலவை சமாளிக்க முடியாத அளவு பணத்தை சம்பாதிக்காதவர்கள். எவ்வாறாயினும் புதிய பெயர் மாற்றம் ஜெர்மன் மக்களுக்கு வழங்கப்படும் சலுகைகளை எந்த வகையிலும் குறைக்காது என அரசாங்கம் தெரிவித்துள்ளது.